ஏரியூர் அருகே நாகமரை பரிசல் துறையில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதலாக கட்டணம் வசூலிப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. 100 அடி ஆழம் கொண்ட மேட்டூர் அணை நீர்த்தேக்கத்தில் பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி 3 கிலோமீட்டர் தூரம் பரிசலில் ஆபத்தான முறையில் பயணம். தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தை அடுத்த ஏரியூர் அருகே நாகமரை பரிசல் துறையில் இருந்து அக்கரைக்கு பரிசல் துறை வரை சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் பரிசல் இயக்க 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை டெண்டர் விடுவது வழக்கம். தருமபுரி மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டம் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளதால் 3 ஆண்டுகள் தருமபுரி மாவட்டத்திற்கும் 3 ஆண்டுகள் சேலம் மாவட்டத்திற்கும் பிரித்து 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை அரசு பொது டெண்டர் விடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மேட்டூர் வட்டம் கொளத்தூர் BDO ஆபீஸில் டெண்டர் விடப்பட்டது. அந்த டெண்டரை 2 மாவட்டங்களிலும் ஒரே தனிநபர் காலம் காலமாக நாகமரை பகுதியைச் சேர்ந்த வீரப்பன் மற்றும் அவருடைய உறவினர்கள், பினாமிகள் இந்த டெண்டரை எடுத்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் தருமபுரி, சேலம் ஆகிய 2 மாவட்டங்களையும் இணைக்கக்கூடிய இந்த பரிசல் பயணமானது தருமபுரி மாவட்ட எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள நாகமரை மற்றும் ஏரியூர், நெருப்பூர், பெண்ணாகரம் பகுதியைச் சுற்றியுள்ள பல கிராமங்களில் இருந்து இந்த பரிசல் பயணம் மூலமாக கல்லூரிக்கும் பள்ளிகளுக்கும் தினமும் அன்றாட பணிக்காக செல்பவர்கள் மற்றும் விவசாய பொருட்களை சந்தைப்படுத்தவும் காவிரி ஆற்றை கடந்து தங்கள் டூ வீலர்களையும் பரிசலில் ஏற்றி பயணித்து வருகின்றனர். சேலம், மேட்டூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு விவசாயிகள் விவசாய பொருட்களை எடுத்து செல்கின்றனர். இதேபோல் அப்பகுதிக்கு சென்று வேலை செய்துவிட்டு மீண்டும் மாலை நேரங்களில் பரிசல் மூலமாகவே தங்களது கிராமத்திற்கு வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மேலும் பேருந்தில் பயணம் செய்தால் சுமார் 70 கிலோமீட்டர் சுற்றி வரவேண்டிய நிலை உள்ளதால் பொதுமக்கள் காவிரி ஆற்றில் குறுகிய நேரத்தில் பரிசல் பயணம் மூலம் கடந்து செல்கின்றனர். நீண்ட நாட்களாக தமிழக அரசு உயர்மட்ட பாலம் கட்டப்படும் என அறிவித்திருந்த நிலையில் இதுவரை அரசு முன்வரவில்லை என்பதே அப்பகுதி மக்களின் வேதனையாக உள்ளது. இந்த நிலையில் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு நபருக்கு 10 ரூபாயும் 2 சக்கர வாகனத்திற்கு 20 ரூபாயும் அரசு நிர்ணயம் செய்துள்ளது. ஆனால் அரசு அறிவித்த தொகையை விட 2 மடங்கு உயர்த்தி வசூல் செய்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன் மூலம் பொதுமக்கள் பேருந்தில் செல்லும் கட்டணத்தை விட பரிசலில் செல்லும் கட்டணம் அதிகமாக உள்ளது என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே இந்த பரிசல் துறை ஏலத்தை ரத்து செய்து அரசாங்கமே இந்த பரிசல் துறையை நடத்த வேண்டும் என்றும் பொதுமக்கள் வேதனையுடன் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் அவர்கள் தெரிவித்தபோது 3 கிலோமீட்டர் தூரம் மேட்டூர் அணையின் நீர்த்தேக்க பகுதியான காவிரி ஆற்றில் பரிசல் மூலம் பயணம் செய்ய பொதுமக்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவும் இல்லாமல் அழைத்து செல்வதாகவும் அதிகாரிகள் யாரேனும் வந்தால் மட்டுமே பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்குவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் சக்திவேல், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் நாகமர கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே வந்து சேலம் மாவட்டத்தையும் தருமபுரி மாவட்டத்தையும் இணைக்கிற காவிரி ஆற்று இடையில வந்து போட்டு காலங்காலமாக விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 2016லேருந்து 19 வரைக்கும் பெரியவர்களுக்கு 3 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு 1 ரூபாய், 10 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு 2 ரூபாய், இருசக்கர வாகனம் வந்து ஒன்றுக்கு 2 ரூபாய் தான் வசூலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 2019க்கு அப்புறம் அதிகப்படியாக 5 ரூபா ஏற்றுனாங்க. அதுக்கு அடுத்து லாக்டவுனுக்கு அடுத்து வந்து ஒரு 4 இயர்ஸ்லேயே வந்து இப்போ ஒரு பெர் பர்சனுக்கு வந்து 30 ருபீஸ் ஏற்றிருக்காங்க, பல மடங்கு. அதாவது வாட்டர் வேஸில் வந்து ரொம்ப கம்மி தான். அதாவது நார்மல் பேசஞ்சர் பஸ்ஸில் போகிறத விட வாட்டர் வேஸில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வசூலிக்கணும், ரொம்ப கம்மி செலவு தான் அதனோட செலவு ஆகிறது. ஆனால் வந்து இங்கே பல மடங்கு வசூலிக்கிறாங்க. இது யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, கேட்டாலும் வந்து யாரும் வரமாட்டாங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 30 ரூபா கொடுத்து 2, 3, 4 கிலோமீட்டர் தான். 120 அடி ஏறினா ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். இப்போ ரொம்ப கம்மியாகனா 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஆனால் கொடுத்தாகணும், 30 ரூபா கொடுத்தாகணும். இப்போ அடுத்து இன்னும் ஒரு 1 இயர் கழிச்சு திரும்ப ஏற்றுவாங்க. கேட்டால் வந்து பிடிஓ ஆஃபீஸில் கேட்டால் நான் அவங்க இத்தனை லட்சம் போட்டு எடுத்துருக்காங்க டெண்டரு இப்படி சொல்கிறாங்க. இதை நடந்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதனால் நாங்கள் வந்து சுற்றி போகிறோம். இதில் போகிறதுக்கு பதில் நாங்கள் வந்து அப்படி கூட மேச்சேரி வழியே போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து இதில் அதிகமாக போகிறது குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அரசாங்கம் என்ன பண்ணணுன்னா பாலம் அமைச்சா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைடு வந்து தொழில் வளர்ச்சி அதிகமாகும். இது ரொம்ப வருஷமாக பாலம் இல்லாமல் தொழில் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. எல்லாம் வெளியூருக்கு இல்லைன்னா கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த சைடு தான் போகிற மாதிரி இருக்குது. இங்கே இப்போ அரசாங்கம் வந்து என்ன கோரிக்கைன்னா பாலம் அமைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கட்டணத்தை வந்து முறைப்படுத்தணும். அதாவது ஒரு கிலோமீட்டர் வாட்டர் வேஸ்க்கு எவ்வளோ, அதுக்கு அதன் அடிப்படையில் எவ்வளோ இது கொடுக்கலாம், டெண்டர் கொடுக்கலாம், அது முறையாக அனௌன்ஸ் பண்ணணும். பேப்பரில் நோட்டீஸ் விட்டு எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க, இது எல்லாமே முறைப்படுத்தணும். சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ரொம்ப அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. ஏதோ ஒரு டைம் வந்தால் சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கும், ஒரு டைம் இல்லாமல் இருக்கும்.